ஒரு தனி அரசாங்கத்தை தமிழக வெற்றி கழகம் நடத்திக்கிட்டு இருக்கு. யாராலையுமே செய்ய முடியாத விஷயத்தை தளபதி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற மாதிரி கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காரு. சோ தளபதி இவ்வளவு விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில வந்திருக்கு. சோ அது என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆனந்த் பாத்தீங்கன்னா சென்னை துறைமுகம் தொகுதியில பதினாலு பேருக்கு தலா முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை முன்பணமா கொடுத்து ஆட்டோ வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில பேசின கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிறைய மாவட்டங்கள்ல பல வருஷமா காலை உணவு திட்டம், சட்ட ஆலோசனை மையங்கள், தொழில் பயிற்சி மையங்கள், வீடு கட்டும் திட்டங்கள் அப்படின்னு தொடர்ந்து சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே தலைவரோட வழிகாட்டுதல் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. கட்சி நிர்வாகிகள் மட்டும் இல்லாம சாதாரண உறுப்பினர்கள் கூட தலைவர் மேல இருக்க அன்பால நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ தொடர்ந்து மக்கள் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்க எங்களுக்கு இன்னைக்கு தலைவர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்திருக்காரு. எங்க கட்சியோட கொடியை பார்த்தாலே போதும், மூணு வயசு குழந்தைக்கு கூட இது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி அப்படிங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு மக்கள் மனசுல எங்களோட தலைவர் இருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே பெருமையா இருக்கு. இதை வந்து எங்களுக்கு கடவுள் கொடுக்கிற ஒரு பெரிய வரமாவே நாங்க நினைக்கிறோம். மக்கள் எங்களை நேசிக்கிறாங்க, எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த நம்பிக்கைக்கு நாங்க நிச்சயமாக நன்றி செலுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தலைவர் தளபதி வெற்றி பெறுவார் அப்படின்னு இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில ஆனந்த் அவர்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு. ஆனா ஒன்ன மட்டும் நம்ம கண்டிப்பா ஏத்துக்கிட்டே ஆகணும். என்ன அப்படின்னா, ஆனந்த் அவர்களுக்கு அரசியல் தெரியல, பேச தெரியல அப்படின்ட்டு எவ்வளவுதான் ட்ரோல் பண்ணாலுமே இவரை மாதிரியான ஒரு விசுவாசமான ஆள் தளபதிக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் இவரை பத்தி எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் தளபதி கண்டுக்கிறது இல்ல. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.